விவசாய நிலங்களில் உயர்மின் கோபுரங்கள் அமைக்கும் அரசின் முடிவை கண்டித்து ஒன்பதாவது நாளாக திருப்பூர், ஈரோடு, நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கள்ளிப்பாளையம் பகுதியில் விவசாய நிலத்தில் உயர்மின் கோபுரங்கள் அமைக்கும் மத்திய மாநில அரசுகளை கண்டித்தும் சாலையோரமாக அத்திட்டத்தை செயல்படுத்த கோரியும் ஒன்பதாவது நாளாக விவசாயிகள் காத்திருப்பு போராட்டம் நடத்தி வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக விவசாயிகள் இருபது பேர் மூன்றாவது நாளாக காலவரையற்ற தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கருப்பு கொடி ஏற்றியும் தென்னை மரத்தை வெட்டி அதன் முன்பு ஒப்பாரி வைத்தும் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் கஞ்சி தொட்டி திறந்தும் மாதிரி உயர்மின் கோபுரத்தில் விவசாயிகள் தூக்கில் தொங்கியபடியும் தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து வாலிபாளையம், தண்ணீர் பந்தல், கள்ளங்கிணறு உள்ளிட்ட சுற்றுப்புறத்தைச் சேர்ந்த மாணவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தனர். போராட்டத்தின் ஒன்பதாவது நாளாக இன்று விவசாயிகள் கழுத்தில் தூக்கு கயிறு மாட்டி நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கொங்கு மண்டலத்து வார திட்டம் பூரா இந்த Tamilnadu கொங்கனுக்கா வருது, இல்லை இங்க இருக்கிற அனைத்து மக்களுக்கா வருது. இது வெளி மாநிலத்துக்கும் வெளிநாட்டுக்கும் கொண்டு போற கொள்ளையடிக்கக்கூடிய கூட்டம் நேற்று ஒரு அறிக்கை விடுது. அனைத்து விவசாய சங்கத்தின் சார்பாக, அனைத்தினுடைய மக்கள் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறதோடு, மீண்டும் நீங்க இந்த பகுதிக்கு வந்தா, உங்க அமைச்சர் பெருமக்கள் வந்தா, இந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகள் அனைவரும் ஒன்றுபட்டு எந்த மூலமடக்கில் வந்தாலும் கருப்பு கொடி காட்டுவோம், குறுக்காட்டுவோங்கிறதை இந்த கூட்டு இயக்கத்தின் சார்பாக எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஈரோடு மூலக்கரையில் விவசாயிகள் இடுப்பில் இலை தழைகளை கட்டியும் வாயில் புற்களை வைத்தும் நூதன முறையில் தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். விவசாயத்தையும் விவசாயிகளையும் அழிக்கும் இத்திட்டத்தால் எதிர்காலத்தில் புற்களை உண்ண வேண்டிய நிலை வரும் என அவர்கள் வேதனை தெரிவித்தனர்.
மத்திய மாநில அரசுகளினுடைய மக்கள் விரோத விவசாயிகளை ஒழிப்பதற்கும் விவசாயத்தை அழிப்பதற்கும் இந்த டவர் லைன் திட்டத்தை மாற்றி கேபிள் லைனாக போட வேண்டும், அதை சாலையோரமாக கொண்டு செல்லுங்கள் என்கின்ற ஒரு ஒரு ஜனநாயக ரீதியான ஒத்தவரி கோரிக்கையை முன்வைத்து இந்த பதிமூன்று மாவட்ட விவசாயிகளும் போராடி கொண்டிருக்கின்றோம்.